கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்க வந்து சில விஷயங்கள்ல நியாயமா நடந்துக்கணும். நீங்களே வந்து ஆஹ் இதே விஷயத்த வேற யாராவது உங்களுக்கு பண்ணுனா அநியாயமா நினைப்பீங்க. ஆனா வந்து உங்களை அறியாம சில இடத்துல நியாயம் இல்லாம நடந்துடுறீங்க தெரியாம. இப்ப ரெண்டு பேருக்கு ஈக்குவலா ஒரு பங்கு பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னா அது ஒருத்தருக்கு ஜாஸ்தியாகவும் ஒருத்தருக்கும் கம்மியாகவும் கொடுத்துட்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்க இப்போ உங்களோட லவ்னால இல்ல நீங்க உங்களோட பர்சனல் விஷயத்தினால அப்படி பண்றீங்க. பட் அது எதுவுமே இல்லாம நீங்க பேலன்ஸ்டா சமநிலையா ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கிறதும், ஒரு பொருள் சிலருக்கு கொடுக்குறீங்கனாலும் அதுவும் வந்து சமமா பிரிச்சு கொடுக்கறது, எல்லாமே ஒரு பேலன்ஸ்டான தன்மையில இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபியூச்சர்ல இன்னும் பெட்டரா இருக்கு. நீங்க கொஞ்சம் இயற்கை கூட கனெக்ட் ஆகுங்க. கால்ல செருப்பு இல்லாம நீங்க வந்து ஒரு கார்டன்ல நடக்கிறது, இல்ல பீச்சோட மணல்ல நடக்கிறது, இல்ல மரங்கள் இருக்கு உங்க பக்கத்துல வீட்டு பக்கத்துல அப்படின்னா அந்த மரங்களுக்கு பக்கத்துல போய் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறது, ஒரு மெதுவா அந்த காத்து அடிக்கிறத வந்து அப்படியே உணர்றது, இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களோட மைண்டு காம் ஆகும். ஏன்னா சில நேரத்துல வந்து ரொம்ப சந்தோஷத்துல வந்து சில கமிட்மெண்ட்டை கொடுத்துருவீங்க. அந்த கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ண முடியாம போறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால உங்களோட மனசை சமநிலையா வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபியூச்சருக்கு இன்னும் பெட்டரா இருக்கும். உங்களுக்கு உண்டான angel number double one double one. Comment செக்ஷன்ல double one double one angel number type பண்ணுங்க. Thank you.